அஸ்ஸலாமு அலைக்கும். கொடுங்கோல் ஆட்சி நிலைத்து நிற்காது. அதற்கு ஒரு நாள் முடிவு வரத்தான் செய்கிறது. சிரியாவில் இது நடந்திருக்கிறது. பல வருடங்களாக மக்கள் சிரியாவில் அசதுக்கு எதிராக புரட்சி செய்து வந்தார்கள். அவர்களுக்கு இப்போதுதான் வெற்றி கிடைத்திருக்கிறது. இன்று தினமணி பத்திரிகைகள் இது பற்றி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதை படிக்கிறேன், கேட்பீராக. சிரியாவில் சர்வாதிகார ஆட்சி முடிவு, கிளர்ச்சியாளர்கள் அறிவிப்பு. சிரியா சிரியா தலைநகர் டமாஸ்கஸின் புறநகர் பகுதிகளை இஸ்லாமியர்கள் தலைமையிலான கிளர்ச்சி படையினர் இன்று டிசம்பர் எட்டாம் தேதி கைப்பற்றிய நிலையில் அதிபர் அல் அசத் குடும்பத்தின் ஐம்பது ஆண்டு கால கொடுங்கோல் ஆட்சி முடிவுக்கு வந்ததாக கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். அதிபர் பஷர் அல் அசத் நாட்டை விட்டு வெளியேறியதாக கிளர்ச்சி படையினர் அறிவித்ததை அடுத்து சிரியா தலைநகர் டமாஸ்கஸின் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் ஆரவாரத்துடன் காணப்பட்டனர். இந்த நாளுக்காக நீண்ட நாட்களாக நாங்கள் காத்திருந்தோம். சிரியாவுக்கான புதிய வரலாற்றை நாங்கள் தொடங்குகிறோம் என்று டமாஸ்கஸில் உள்ள புறநகர் பகுதிகள் மக்கள் தெரிவித்தனர். சிரியா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த தலைமைக்கும் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாகவும் மக்கள் யாரும் பொது சொத்துக்களை சேதப்படுத்த வேண்டாம் எனவும் சிரிய பிரதமர் முகமது அல் ஜிலாலி தெரிவித்தார். இராணுவ படைகள் வெளியேறுவதற்கு முன்பாகவே டமஸ்கஸ் சர்வதேச விமான நிலையம் வழியாக சிரியாவை விட்டு தப்பிச் சென்றார் அதிபர் பஷர் அல் அசத். தலைநகரை கைப்பற்றிய கிளர்ச்சி படையினர் தலைநகர் டமாஸ்கஸ் உள்ளிட்ட அனைத்து முக்கிய நகரங்கள், பெரும்பாலான மாகாணங்கள் அரசு படைகளின் கட்டுப்பாட்டில் நீண்ட காலமாக இருந்து வந்த நிலையில் அலப்போ மாகாணத்தில் கிளர்ச்சி படையினர் கடந்த வாரம் திடீரென தாக்குதல் நடத்தி முன்னேறினர். இந்த எதிர்பாராத அதிரடியை தாக்குப்பிடிக்க முடியாத இராணுவம் பின்வாங்கியது. ஹமா நகரின் பாதுகாப்பு அரணம் தகர்க்கப்பட்டதால் அங்கிலிருந்தும் வெளியேறியதாக சிரியா இராணுவம் வியாழக்கிழமை அறிவித்தது. அதையடுத்து அந்த நகரையும் கிளர்ச்சி படையினர் கைப்பற்றினர். இந்த சூழலில் கிளர்ச்சி படையினர் திடீரென தாக்குதல் நடத்தி நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவை கடந்த வாரம் கைப்பற்றினர். தொடர்ந்து முக்கியத்துவம் வாய்ந்த இன்னொரு நகரான ஹமாவும் அவர்களிடம் வியாழக்கிழமை வீழ்ந்தது. சிரியாவின் மூன்றாவது பெரிய நகரான ஹாம்சையும் அவர்கள் கைப்பற்றும் நிலை உள்ளது. இந்த நிலையில் தலைநகர் தமாஸ்கஸையும் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர்.